தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, இறைவசனங்கள் 15 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு பதினொருவருக்கும் தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் 4ஆம் வாரம் ஏப்ரல் 25ஆம் தேதி 2024ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்று நாம் புனித மாற்கு நற்செய்தியாளருடைய விழாவை கொண்டாடுறோம். ஓகேங்களா? இருக்கிற 4 நற்செய்தியிலையும் நான் ஒரு ஆள் யார்? நம்முடைய மார்க்கு, புனித மார்க் அவர்கள். ஓகேங்களா? அவரோட நற்செய்தி விழாவை கொண்டாடுறதுனால இன்றைக்கி நம்ம அவருடைய நற்செய்தியிலிருந்தே நற்செய்தியை எடுத்து வாசிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த அருள்வாக்கில் பாருங்கள், இயேசு கிறிஸ்து பயங்கரமான விஷயத்தில் இதில் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா இதில் நிறையா விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு இந்த நற்செய்தியில். ஓகேங்களா? முதலாவது என்ன? உலகெல்லாம் போய் நம்மளை என்ன சொல்கிறாரு? உலகில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் போய் நற்செய்தியை அறிவின்னு சொல்கிறாரு, பறைசாற்றுன்றாரு. அதே மாதிரி நீ சொல்கிற அதை கேட்டு நம்பிக்கை பெற்று திருமுழுக்கு பெற்றாங்கன்னா அவங்க மீட்பு பெறுவாங்க. ஒருவேளை நம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்கன்னா தண்டனை தீர்ப்பு கிடைக்கும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? ஞானஸ்தானம் வாங்கின நாம் எல்லாரும் தப்பிச்சோம். திருமுழுக்கு வாங்காதவங்கெல்லாம் தண்டனை பெற்றே ஆகணும். ஓகேங்களா? அது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. இரண்டாவது, நம்பிக்கை அப்படி கொண்டு நீ திருமுழுக்கு வாங்கிட்ட அப்படின்னா அவங்க பின்வரும் அடையாளங்களை செய்வாங்க. அரும் அடையாளங்கள் என்னென்ன? பேயை ஓட்டுறது, புதிய மொழிகளை பேசுகிறது, பாம்பை கூட கையால் பிடிக்கிறது, விஷம் என்ன விஷம் குடித்தாலும் அவங்களுக்கு எதுவும் ஆகாது, அவங்க யார் மேலேயாவது கை வச்சாங்கன்னா அவங்க நோய் குணமடையும். இந்த மாதிரி பல அற்புதங்கள் நிகழும்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாருமே நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு வாங்கியிருக்கோம், நம்மளாலையும் முடியும். ஓகேங்களா? ஆனால் கொஞ்சம் கடவுளுடைய நம்பிக்கை அன்பு நமக்கு அதிகமாக வேணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதிகமாக ஜெபம் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு ஏசப்பா ஆண்டவர் இயேசுன்னு சொல்கிறாங்க. இது முக்கியமான வார்த்தை, இதை நோட் பண்ணுங்கள். பைபிள்லேயே இருக்குன்னா அது ஆண்டவர் இயேசு, இயேசுவே ஒரு ஆண்டவர்ன்ட்டாங்க. அப்போ இயேசுவும் கடவுள் அப்படிங்கிறத இதில் குறிப்பிடப்படுறாங்க. ஓகேங்களா? ஆண்டவர் இயேசு வந்து விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். ஓகேங்களா? இனிமேல் யாராவது இயேசு ஆண்டவரான்னு கேட்டால் ஆமாம் இயேசு ஆண்டவர் தான் சொல்லி காட்டிட வேண்டியதான் பைபிளில். ஓகேங்களா? அடுத்து இப்போ வெறும் இவங்க போய் நற்செய்தி அறிவிச்சா மட்டும் பத்துமா? கடவுளும் கூட இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் உங்களுக்கு இப்போ ஏசப்பா வந்து உங்களுக்கு பவர் நீ வந்து போய் நற்செய்தி அறிவின்னு சொல்கிறாரு, நீங்களும் போய் அறிவிக்கிறீங்க. அங்கே இருக்கிற மக்கள் என்ன கேட்பானுங்க? வேணும்னே சரி அப்படியா, எங்கே மழை வர வச்சு காட்டு பார்க்கலாம் அப்படின்னு வானுங்க. உடனே நீ என்ன பண்ணுவீங்க? கடவுளே மழை வரணும் அப்படின்னு வேணுன்னொடனே மழை வந்தால் நீங்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காவீங்க, மக்களும் கொஞ்சம் நம்ப ஆரம்பிப்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ ஏசப்பா அந்த மாதிரியும் பண்ணியிருக்காரு அந்த டைமில். ஸோ இவங்க போய் சீடர்கள் போயிட்டு யாரெல்லாம் என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் ஒரு அரும் அடையாளங்களை செஞ்சு அதன் மூலமாக அவங்களும் உறுதிப்படுத்துனாங்க, மக்களையும் கடவுளின் பக்கம் ஏசப்பாவின் பக்கம் ஈர்த்தாங்க. சரிங்களா? ஸோ நாமளும் வெறும் வாய் வார்த்தையை சொன்னால் மற்ற மதக்காரங்க நம்ப மாட்டாங்க. ஸோ நம்மளும் என்ன பண்ணணும்? கடவுளோட மேலே ஆழமாக இறங்கி அவருடைய பவர்ஸை நம்ம கொஞ்சம் வாங்கிட்டோம்னா நம்மளும் சில அரும் அடையாளங்களை செய்யும்போது யார் மேலே கை வச்சோன்னா அவங்க நோய் உடனே குணமடையும் போது எப்படி இருக்கும்? ஸோ அப்படிலாம் பண்ணால் கண்டிப்பாக நாமளும் ஒரு இயேசுவின் சீடலாக மாற முடியும். ஓகேங்களா? ஸோ இயேசு கிறிஸ்துவிடம் பல வரங்கள் கேட்டு நாம் ஜெபித்து மன்றாடுவோம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.